என்ன எலி திடீர்னு அமனமா ஓடுது, இவங்க இப்படிலாம் பேச மாட்டாங்களே, திடீர்னு india கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னு பேசுறாங்க, என்ன காரணமா இருக்கும்? இப்படி வந்து நம்ம எல்லாரும் யோசிக்கிற மாதிரி தான் இப்போ pakistan திடீர்னு நாங்கள் india கூட ட்ரேட் டைஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்ப்பா, நாங்களாம் நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறோம், ஆனால் india தான் அப்படி நினச்சிக்க மாட்றாங்கன்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப pakistan ஓட நிலைமை நாளுக்கு நாள் எவ்வளவு தூரம் மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது pakistan ஓட டெபுட்டி பிரைம் மினிஸ்டரான இசாக் தார் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் தான் ஃபாரின் மினிஸ்டராகவும் வந்திருக்காரு. இவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து india கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுறோம். நாங்கள் இப்போ கூட என்ன நினைக்கிறோம் தெரியுமா, india கூட ட்ரேட் டைஸை பழைய மாதிரி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறோம். ஆனால் இதுக்கு இந்தியாவும் இதே மாதிரி நினைக்கணும் இல்லையா? இந்தியாவும் எங்கள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சாதான் ரெண்டு நாடோட உறவுகளும் அடுத்த கட்டத்துக்கு போகும். நாங்கள் என்ன தெரியுமா நினைக்கிறோம், ரெண்டு நாடுகளோட உறவுகளும் it takes two tango, அதாவது டேங்கோ மாதிரி நம்மளோட ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கணும்னு இது மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேத்துக்கு யோசனையாக வந்து இருக்கும், அது என்ன டேங்கோ, எதுக்கு இந்த டேங்கோ அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் நான் வந்து யோசிக்கிறீங்க. இந்த டேங்கோனா என்னன்னா, இப்போ ஒரு செயலை ரெண்டு பேர் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயலில் ரெண்டு பேரோட ஈடுபாடுகளுமே வந்து இருக்கணும். இதை தான் இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப் நல்லா வந்து போகணும் அப்படின்னா இதுக்கு ரெண்டு பேரோட பங்களிப்புமே முக்கியம். நாங்கள் ரெடியாக தான் வந்திருக்கோம், india ரெடியாக இருக்காங்களா, india நினச்சா இதை பண்ண முடியும்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் இவ்வளோ பெரிய கருத்தை வந்து சொல்லியிருக்காரு, இதுக்கு india சைடில் இருந்து என்ன ரிப்ளை வரும் அப்படின்னு பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஆர்வமாக வந்துருந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தில் நம்மளோட எம்இஏ ஸ்போக்ஸ் பர்சனு pakistan ஓட டெப்புட்டி மினிஸ்டரை அசிங்கப்படுத்தி விட்டார் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அவர்கிட்ட போய் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, pakistan ஓட டெப்புட்டி மினிஸ்டரு இவ்வளோ தூரம் இறங்கி வந்து பேசியிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார், டேங்கோன்னு தானே அவர் சொல்லியிருக்காரு, அந்த டேங்கோவில் இருக்கிற டீக்கு என்ன அர்த்தம் தெரியுமா, டெரரிசம் தான் அர்த்தம் அப்படின்னு இப்படி ஒரே போடா போட்டாருங்க. அதாவது நம்மளோட ஜெய்ஸ்வால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, pakistan india கூட பேச்சுவார்த்தை வச்சுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து கரெக்டு, அதுக்கு முதல் அவங்க கரெக்டாக இருக்காங்களா? ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இன்னொரு பக்கம் பயங்கரவாதத்தை ஏவி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க எங்கள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பயங்கரவாதத்தை கையை விடணும். பயங்கரவாதத்தை கை விட்டுட்டாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து சரியாயிரும். அதனால் டேங்கோனா டெரரிசம் தான் அர்த்தம் அப்படின்னு இது மாதிரி இவர் வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக வந்து போயிடுச்சு. pakistan ஓட டெப்புட்டி பிரைம் மினிஸ்டர் india கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அவ்வளோ தூரம் இறங்கி வந்து பேசினாரு. ஆனால் அப்பேற்பட்ட மனுஷனை நம்மளோட எம்இஏ ஸ்போக்ஸ் பர்சனை பயங்கரமாக அசிங்கப்படுத்தி விட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ இதை வந்து சொன்னோடனே உங்க எல்லாத்துக்குமே ஒரு யோசனை வரும், எப்பயுமே pakistan இந்தியாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு தானே வந்து பேசுவாங்க, இப்போ திடுதிப்புன்னு இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. வேற என்ன, இப்போ pakistan இல் இருக்கிற நிலமை தான். ஏன்னா இப்போ pakistan ஐ பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபான் ஒரு பக்கம், pakistan தாலிபான் ஒரு பக்கம்னு pakistan இராணுவத்தோட கழுத்தை நெரிக்கிற மாதிரி பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்குங்க. இந்த ஒரு சமயத்தில் மட்டும் நம்ம india கொஞ்சம் தாலிபானுக்கு சப்போர்ட்டை கொடுத்தா போதும், pakistan ஓட சோழியே முடிஞ்சு போயிடும். அதனால தான் இப்போ pakistan மரண பீதியில் இருக்காங்க. இப்போ உள்ள நிலைமைக்கு இந்தியாவும் உள்ளே வந்துட்டாங்க, பெரிய சிக்கலாயிரும்பா. அதனால் நம்மளே வாண்டடாக போய் india காலில் விழுந்துருவோம், நம்மளே போய் india கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண நாங்கள் தயாராக தான் இருக்கோம், நீங்கள் தான் தயாராக இல்லை அப்படின்னு ஒரு புட்டை போட்டு விடுவோம், india ஏதாவது சொல்லுவாங்களேன்னு தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இஷாக் தார் வந்து கொடுத்துருக்காருங்க. இதில் இவங்க என்ன சொல்கிறாங்க, ட்ரேட் டைஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் வந்திருக்கோம், ஆனால் india தான் ரெடி இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பாக இருக்குது. நாங்களாம் அவங்கள எங்ககிட்ட இருந்து எதுவும் வாங்க வேணாம், எல்லாத்தையும் பேன் பண்ணுங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் நாங்கள் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரிவோக் பண்ணோன்னே இனிமேல் india கிட்ட இருந்து எந்த பொருளும் வாங்க மாட்டோம், india கிட்ட இருந்து ட்ரேட் டைஸ் வந்து ஸ்டாப் பண்ண போகிறோன்னு நீங்கள் தான் பெரிய வீரவசனம் பேசுனீங்க. ஆனால் அதனால எங்களுக்கு பெரிய ஆப்பாகும்னு நினச்சிங்க. இதனால் யாருக்கு ஆப்பாச்சு? உங்களுக்கு தான் பெரிய ஆப்பாயிருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி india கிட்ட இருந்து நிறைய பொருட்களை கம்மியான விலையில் வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ india கிட்ட வாங்காமல் மற்ற மற்ற நாடுகள்கிட்ட வாங்கும்போது அதுக்கான எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதனால தான் உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்ட மாதிரி இந்தியாவை எதிர்க்கிறேன் அப்படின்னு தலையில் துண்டை போட்டுட்டு நீங்கள் தான் வந்து உட்காந்துருக்கீங்க. இதுக்கு தான் எந்த ஒரு விஷயத்தை பிளான் பண்ணும்போதும் கொஞ்சம் யோசித்து பிளான் பண்ணணும், பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணணும். இல்லைன்னா இப்படி தான் ஆகும்னு நம்ம pakistan ஐ பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ pakistan ஓட நிலைமை வந்து இருக்குங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் Pakistan deputy prime minister Ishaq Dar அவர்கள் வந்து பங்களாதேஷை பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ pakistan வங்கதேச உறவுகள் அப்படின்றது ரொம்ப சுமூகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ எங்களோட ரிலேஷன்ஷிப் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் வங்கதேசம் கூட நல்ல உறவை வந்து வச்சுக்கும் போது எங்களுக்கு எப்படி தெரியுமா ஒரு ஃபீல் வந்து இருக்கு, தொலைஞ்சு போன ஒரு பிரதர் வந்து திரும்ப கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக வந்திருக்கும், அதே மாதிரி ஒரு சந்தோஷம் தாங்க எங்களுக்கு இருக்குன்னு இவர் வந்து பேசியிருக்காரு. இதை வந்து கேட்கும்போது தான் நமக்கு டென்ஷன் ஆகுதுங்க. ஏன்னா வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் pakistan கூட தான் மொதல் இருந்தாங்க, அதுக்கப்புறம் நம்மளோட தயவுனால தான் தனி நாடாக உருவானாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு போடுற ஆட்டத்தை பாருங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் கால குடும்படா கதிரவா அப்படின்னு தாங்க சொல்ல தோணுது. ஆனால் இப்போ வங்கதேசமும் சரி pakistan உம் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவை எதிர்க்கணும்லாம் மாஸ்டர் பிளான் போட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட டோனுமே இப்போ மாறிடுச்சுங்க. இப்போ இசாக் தார் வந்து india கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னு இவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் வங்கதேசத்தோட ஆர்மி சீஃப் என்ன சொன்னார், india எப்பயுமே எங்களுக்கு நல்ல ஒரு நட்பு நாடாக தான் வந்துருந்துருக்காங்க, இந்திய வங்கதேச உறவு வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசியாக தான் வந்து இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து பேசியிருந்தார். இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வங்கதேசமும் சரி பாகிஸ்தானும் சரி இந்தியா கிட்ட இருந்து கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாக வந்து தெரியுதுங்க. ஆனால் இஷாக் தார் இப்படி சொல்லியிருக்கிறது தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியம். நான் பாகிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்டர் இஷாக் தார் வந்து சரியான கோவக்காரருங்க. எந்த அளவுக்கு கோவக்காரர்னா ஐஎம்எஃப் கடன் கொடுக்கலன்னா ஐஎம்எஃப் கூடயே போய் சண்டை போடுவார்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. ஐஎம்எஃப் வந்து பாகிஸ்தானுக்கு இருபத்தி மூணு தடவை ஃபண்டு கொடுத்து வந்து உதவி இருந்தாங்க. இருபத்தி நாலாவது தடவை ஃபண்டு கேட்டப்ப, இல்லைப்பா நாங்கள் சொல்கிற ப்ரொசீஜர்ஸ் எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க, நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்சைடிஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கீங்க, இப்படி இருந்தால் நாடை நல்ல நிலைமைக்கு கொண்டு போக முடியாது, அதனால நாங்கள் வந்து ஃபண்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கையை விரிச்சிட்டாங்க. இதுக்கு இஷாக் தாருக்கு எம்புட்டு கோவம் வந்துச்சு தெரியுமா? அது எப்படி நீங்கள் வேணும்னே இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்படுறீங்க, வேணும்னே பாகிஸ்தானை டார்கெட் பண்ணணும் தான் எங்களுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டீங்க, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, நீங்கள் இப்படிலாம் பண்ணவே கூடாதுன்னு சொல்லி ஐஎம்எஃப் ஏன் மனுஷன் வந்து எதிர்த்து பேசினாருங்க. அந்த அளவுக்கு ஒரு சரியான கோவக்காரு. யாராவது வந்து ஜேர்னலிஸ்ட் கொஸ்டின் கேட்டால் கூட சப்புன்னு அடிச்சு போடுவார்னா பார்த்துக்கோங்களேன். இப்படி தான் ஒரு தடவை வந்து இவர்கிட்ட ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கொஸ்டின் கேட்டார், பாகிஸ்தானோட நிதி நிலைமை இவ்வளோ தூரம் மோசமாக இருக்கே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு இவர் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? உங்களை மாதிரி ஆளுங்களாம் இங்கே இருந்தால் pakistan நிலைமை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பதில் சொன்னார். திரும்ப அந்த ஜேர்னலிஸ்ட் விடாமல் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாருங்க. அப்போ அவரை சப்புன்னு அடிச்சு போட்டார். இது மாதிரி இசாக் தாரை பொறுத்த வரைக்கும் அவரோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பல விஷயங்களை பண்ணி பெரிய சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. அப்பேற்பட்ட கோவக்கார மனுஷனே இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? இதை வந்து பார்க்கும்போது தான் பாகிஸ்தானோட நிலைமை எவ்வளோ தூரம் மோசமாக இருக்குது அப்படின்றது மட்டும் க்ளீனாக வந்து புரியுது. இப்போ pakistan ஒரு பக்கம் வந்து இறங்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன தான் இறங்கி வந்தாலும் நாங்கள் உங்ககிட்ட பேச்சுவார்த்தைலாம் நடத்த மாட்டோம், பேச்சுவார்த்தை நடத்தணும்னா நீங்கள் பயங்கரவாதத்தை வந்து கைவிடணும்னு இந்தியா ஒரு பக்கம் இதை கண்டுக்காமல் அப்படியே கடந்து போய்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து pakistan எந்த ரேஞ்சுக்கு இந்தியா கிட்ட இறங்கி வராங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.